கொம்பனையார் காது திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கொம்பனையார் காது மோதிரு கண்களிலா மோத சீதளே குங்கும பாடீர பூஷண நகமேவு கொங்கையில் நீராவி மேல் வளர் செங்கழு நீர் மாலை சூடியே கொண்டையில் ஆதார சோபையில் மருளாதே. உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, உந்தொடி மோகா நமோ நம என நாளும் உன் புகழே பாடி நானினி அன்புடன் ஆசார பூசை செய்து உய்ந்திட வீணாள் படாதருள் புரிவாயே. பம்பரமே போல ஆடியே சங்கரி வேதாள நாயகி பங்கயசி பாத நூபுரி கரசூலி பங்கமிலா நீலி மோடி பயங்கரி மாகாளி யோகினி பண்டு சுராபான சூரனோடெதிர்போர்கண்டு எம்புதல்வா வாழி வாழி எனும்படி வீரான வேல்தர என்று முழானே மனோகர வயலூரா இன்சொல்வி சாகா கிருபாகர செந்திலில் வாழ்வாகி அடி என்றனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, உன் தொடி மோகா நமோ நம என நாளும் உன் புகழே பாடி நான் இனி அன்புடன் ஆசார பூசை செய்து உய்ந்திட வீணாள் படாதருள் புரிவாயே என்றனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். பூங்கொம்பு போன்ற மாதரது காதளவும் நீண்டு அதை மோதும் இரண்டு கண்களிலும் மகிழ்ச்சி தரக்கூடியதும் அல்லது மிக்க வாசனை கொண்டுள்ளதும் என்றும் கொள்ளலாம். அப்படிப்பட்ட குளிர்ந்த செஞ்சாந்து சந்தனம் அணிகலன்கள் கொண்டுள்ளதும் மலை போன்றதுமான நகக்குறிக்கு உற்றதுமான கொங்கையிலும் நீர் தடாகத்தின் மேலே வளர்ந்துள்ள செங்கழு நீர் பூமாலையைச் சூடிய கூந்தலிலும் உடலின் அழகிலும் மருட்சி கொள்ளாமல் தேவர்களுடைய சுவாமியே நமோ நம என்று உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன், எம்பெருமானே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ஒளி பொருந்திய கை தோள் வளையணிந்த வள்ளியின் மேல் மோகம் கொண்டவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்று நாள்தோறும் உன் புகழையே பாடி நான் இனி அன்புடனே ஆசாரமான பூஜையை செய்து பிழைத்திடவும் என் வாழ்நாள் வீணான நாளாக போகாதபடியும் அருள் புரிவாயாக முருகா முருகா முருகா. பம்பரம் சுழல்வது போல் ஆடின சங்கரி வேதாளங்களுக்கு தலைவி, தாமரை போன்ற திரு நிறைந்த பாதங்களில் சிலம்பு அணிந்தவள், திருக்கரத்தில் சூலத்தை ஏந்தினவள், குற்றமில்லாத கருநிறத்தவள், காடுகாள் அதாவது துர்க்கை, பயத்தை தருபவள் பயங்கரி, பயத்தை போக்குபவள் மாகாளி யோகினி, முன்பு மதுபானம் செய்திருந்த சூரனோடு எதிர்த்து நீ போர் செய்ய வேண்டியதை குறித்து என் மகனே நீ வாழ்க வாழ்க என்று ஆசி கூறும் வகையில் வெற்றியை தரும் வேலாயுதத்தை தரப்பெற்ற என்றும் அழியாதுள்ள மூர்த்தியே, மனதுக்கு இன்பம் தருபவனே வயலூர் பெருமானே, இனிய சொற்களை உடைய விசாகனே கிருபாகரனே, திருச்செந்தூரில் வீற்றிருந்து அருள்பவனாகி அடியேன் ஈடேறும் வண்ணம் நல்வாழ்வை எனக்கு அருளும் பெருமாளே, வீணாள் படாதருள் புரிவாயே முருகா முருகா முருகா. திருச்சிற்றம்பலம்.